வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா உங்களுக்கு வேணாம் எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை மேல பிரச்சனை இந்த வீட்டுல போயிட்டே இருக்கு. இதுக்கு மேல இந்த பிரச்சனை ஓயுமா ஓயாதான்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்துல இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு ஓய்வு வரப்போகுதுன்னா அது யாரு கொண்டு வர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம இலக்கியா தாங்க. இலக்கியா என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கௌதம் கிட்ட எல்லா உண்மையும் சொல்ல போறாங்க. இதுக்கு மேலே மறைக்க கூடாது. இதுக்கப்புறம் எப்பயாச்சும் கௌதம்க்கு இந்த உண்மை தெரிய வந்தா என் அம்மா என் கூட இருந்த போதே நீ சொல்லியிருந்தா நீ உண்மையாவே என்ன காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு நான் நினைச்சிருப்பேன். ஆனா நீ என் அம்மாவை போவிட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட சொல்லவும் இல்லை. இப்ப எனக்கு அம்மான்ற ஒருத்தங்களை யாருன்னு சொல்லிட்டு தெரியாம என் வாழ்க்கை இப்படியே கடந்து போயிருச்சு. யாராவது என்ன பார்த்து உனக்கு யாரா அம்மா அனாதா பையலன்னு சொல்லிட்டு கேட்டா அந்த சமயத்தை நான் என்ன பண்ணுவேன் நீயே சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு செருப்பால் அடிச்ச மாதிரி கேட்கிறாரு. உடனே நம்ம இலக்கியா என்ன பேசுறதுன்னு தெரியாம திக்கி திணறி போவாங்கன்னு சொல்லிட்டு இலக்கியா யோசிச்சுட்டு இந்த விஷயத்தை நம்ம இப்பயே முழுசா முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு முடிவு பண்றாங்க. போயிட்டு கௌதம் கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு கௌதம் கிட்டக்கு போறாரு. போறதோட மட்டும் இல்லாம கௌதம் கிட்ட இந்த பாரு கௌதம், உங்க அம்மா யாருன்ற உண்மை எனக்கு தெரியும். ஆனா நான் உண்மையை சொன்ன பின்னாடி நீங்க எந்த ஒரு அதிர்ச்சியோ எந்த ஒரு ஷாக்கோ எந்த ஒரு படபடப்போ நீங்க படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே சொல்லு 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 நீ ஒரு பக்கம் கௌதம் கேட்க அதே சமயத்துல கரெக்டா வேற யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்ல வரதுக்குள்ள இலக்கியாவுக்கு ஒரு வீடியோ கால் வருதுங்க. அந்த வீடியோ கால்ல அதிர்ச்சி தர்ற மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்க போகுது. அப்படி என்னடா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்களா வீடியோ காலை பாக்குறாங்க. அந்த சமயத்துல ஆ அப்படின்னு சொல்லிட்டு வாயை பொளந்துட்டாங்க. எப்போ எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம ரேவதி காலத்துல கத்தி முனையில ஒரு பக்கம் வச்சுன்னு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இதுக்கு எல்லாமே மூல காரணம் நம்ம எஸ்எஸ்கே தாங்க. எஸ்எஸ்கேவுக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சு போச்சு. கௌதம் தான் புள்ளன்ற விஷயம் தெரிஞ்சு போச்சு. அவனை சும்மா விடக்கூடாது, இதவே வச்சு நம்ம பெரிய பிரச்சனை ஆக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா அந்த வீடியோ கால எல்லாத்தையும் சொல்றாங்க. டேய் கௌதமே, இது யாருன்னு தெரியுமாடா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எங்க வீட்டுல வேலை செய்யற அம்மாடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவங்க உங்க வீட்டுல வேலை செய்யற அம்மா மட்டும் இல்லடா, உன்னை பெத்த அம்மா தான். அது மட்டும் இல்லாம உன் அப்பா யார் தெரியுமா, ஒரு கேடு கெட்டவன், உனக்கு ஆகாதவன், அது வேற யாரும் இல்ல நான் தாடா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே சொல்றாங்க. அதை கேட்டதும் என்னது நீயா அப்படின்னு சொல்லிட்டு வாயை பொளந்துட்டு ஒரு பக்கம் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்னடா பண்றது, இதுக்கு மேல சாமி நாம ஒண்ணு நினைச்ச போனா கடவுள் ஒண்ணு பண்றானேடா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சோர்ந்து போயிடுறாங்க. இதுக்கு மேல இந்த பிரச்சனையை விடக்கூடாது, இன்னும் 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 இந்த பிரச்சனையை மேல கூட்டிட்டு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு நீ இப்ப வரையா இல்ல உங்க அம்மாவா முடிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே இதை நம்ம சும்மா விடக்கூடாதா, சும்மா விடக்கூடாது, இதை இப்பவே ஸ்டாப் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு குறிக்கோளோட ஒரு பக்கம், ஆர்வத்தோட ஒரு பக்கம், வெறியோட ஒரு பக்கம், தீராத பகையோட போயின்னு இருக்காங்க. அதே சமயத்துல நம்ம இலக்கியாவுக்கு என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியல. இதுல ஏதான பிரச்சனை சார் என்ன பண்றது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சு இதை போலீஸ்ல பஸ் சொல்லணும்னு சொல்லிட்டு இலக்கியாவுக்கு தெரிஞ்ச நம்ம அர்ஜுன் கிட்ட சொல்றாங்க. அர்ஜுன் வந்து நீங்க எதுக்கும் கவலைப்படாத இலக்கியா, நான் இருக்கேன், எல்லா பிரச்சனையும் நான் முற்றுப்புள்ளி வர வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இந்த பிரச்சனை இதோட முடியுமா முடியாதான்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போது. சரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஆடியில இருக்கிற மாதிரி தான் அந்த சீரியலும் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. ஒரு நிலையிலே நிக்க மாட்டேங்குதுங்க. இப்படி போகுது அப்படி போகுது அப்படி போகுது இப்படி போகுது, எதை தான் புரிஞ்சுக்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாம நானும் குழம்பிட்டேன், நீங்களும் குழம்பிட்டுங்க. சோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் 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 பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.